கடையில் அடுத்த நாள் வேலை போயிட்டுருக்குது. அப்போ வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு ஒரு ஆள் வரான், வேணும்னே வம்பிழுக்கிற மாதிரி. உங்ககிட்ட எல்லாம் புடவைலாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, ஒன்று கூட நல்லா இல்லைன்ட்டு கடையில் இருக்க எல்லாம் நிறைய புடவையை எடுத்து புடவை வச்சு பார்த்துட்டு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நான் வேறு கடையை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. செம்ம கடுப்பாயிடுறாங்க வீரா, மாறன் எல்லாருமே. அதுக்கப்புறம் வெளியே வந்தவுடனே ராமச்சந்திரன் கரெக்டாக பார்த்து, என்னப்பா நீ வந்திருக்க கடையில், எப்படி பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கல, நிறைய புடவை எடுத்துருப்பல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சமாளிக்கிறாரு. வாப்பா வாப்பா இன்னும் நிறைய டிசைன் எல்லாம் காமிக்கிற வான்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் கூட்டிட்டு வந்து, இந்த பாரு உன் பொண்ணுக்கு இந்த கலர் நல்லாயிருக்கும், உன் சின்ன பொண்ணு காலேஜ் படிக்கல இந்த சுடிதார் போட்டால் நல்லாயிருக்கும், இது இவங்களுக்கு வாங்கிக்கோ அவங்களுக்கு வாங்கிக்கோன்ட்டு ஒரு 20-25 புடவையை வந்துட்டு எடுத்து கொடுத்துட்றாரு. அவங்க ஒய்ஃப்க்கு இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு எடுக்க வச்சிடுறாரு ராமச்சந்திரன். எல்லாத்தையும் வந்துட்டு பில் போட்டு இது பண்ணி கையில் கொடுத்துட்றாரு. அவரும் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் வாங்கிட்டு போயிட்டாரு. வியாபாரம் இப்படி பண்ணும் பண்ண கற்றுக்க புரியுதா அப்படின்ற மாதிரி மாறன் கிட்ட சொல்லிட்டு போகிறாரு. என்ன இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸான்னு மாறனுமே வந்துட்டு இது பண்ணுறாங்க. அப்புறம் நைட் ஆகிடுது. வீட்டுக்கு வந்த உடனே வந்துட்டு கணக்குக்காக வந்துட்டு கணக்கு பார்த்துட்டு இருக்காரு ராமச்சந்திரன். இந்த பணத்தை கொடு அப்பா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட கொடுக்குறாங்க. வீரா போய் கொடுக்க, இல்லை வேணாம், அவனையே பொறுப்பை வீட்டு பொறுப்பை பார்த்துக்க சொல்லு, நான் எத்தனை நாளைக்கு இத்தனை நாள் நானே பார்த்துட்டு இருக்குதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் வள்ளி கொண்டு வந்து தாடா நீயே பார்த்துக்கோன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எண்ணி வந்துட்டு இவங்களுக்கு இவ்வளோ பணம் அவங்களுக்கு அவ்வளோ பணம்னு கொடுத்துட்ருக்காங்க. அப்போது ராகவன் வந்துட்டு எனக்கு கிரெடிட் கார்டுக்கு பணம் கட்டணும்டா குட்றான்னு சொல்கிறாங்க. எவ்வளோன்னு கேட்டு 25,000ன்னு சொல்கிறாரு. என்னடா பண்ண 25,000 ரூபாய்க்குன்னு சொல்லி கேட்க வீரா வந்துட்டு ராகவன் முகம் மாறதை பார்த்து, டேய் அமைதியாடுறா, ஏதாவது இதுவாக தான் பண்ணியிருப்பாரு, அமைதியாக இரு. டேய் நம்ம ஒன்றும் பணக்காரங்க இல்லைடா, முன்ன மாதிரி முன்ன இருந்தப்போ செலவு பண்ணிட்டோம், இப்போ கொஞ்சம் யோசிச்சுக்கோடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் முகமே மாறிடுது. சரிடான்னு சொல்கிறாங்க. அப்புறம் பணம் கொஞ்சம் கொடுத்துட்றாரு. 25 இல்லையேடான்னு சொல்கிறாங்க. என்கிட்ட அவ்வளோதான்டா இருக்குன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் பணம் கையில் வச்சுட்டு இருக்காரு. அதை ராகவன் பார்க்க, இது வீராவோட படிப்புக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு வீரா படிப்புக்காகன்னு சொல்லி கொடுத்துறாங்க. இது கூட பத்தாது, வேறு வழி இல்லை, எப்படியாவது நாளைக்கு ரெடி பண்ணி கொடுத்துறேன்னு வீரா கிட்ட சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பிருந்தா வந்துட்டு கார்த்திக் கிட்ட ஃபோன் கேட்குறாங்க, கால் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஃபோன் இது பண்ணால் வந்துட்டு ரீசார்ஜ் பண்ணலன்னு வருது. ரீசார்ஜ் பண்ணல கார்த்திக்னு சொல்கிறாங்க. சரி இது ஒரு நிமிஷம் மாறன் கிட்ட பணம் கேட்குறாரு. மாறன் வந்து இப்போ காசு இல்லைடா நாளைக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சரி சரி இது மாறன் கிட்ட ஃபோன் வாங்கி தரேன்னு மாறன் கிட்ட ஃபோன் வாங்கி பிருந்தா கிட்ட கொடுக்க, பிருந்தா அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க. உடனே வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கார்த்திக் முழிக்கிறாரு. அப்புறம் ராகவன் சோகமாக இருக்கிறத பார்த்து, எனக்கு தெரியும்டா மாறன் சொன்னதில் உன் முகம் மாறிடுச்சு, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத விடு, நம்ம நல்லது தான் சொன்னான்னு எனக்கு புரியுதுடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணு, இதுக்கப்புறம் ஒவ்வொரு ரூபாவும் நம்மளுக்கு முக்கியம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இது எல்லாத்தையும் விஜய் ஆப்போசிட்லேருந்து பார்க்குறாங்க. பாத்தியாம்மா பணம் வந்துட்டு திண்டாட்டமாக இருக்குது, இதை வச்சு வந்துட்டு இந்த குடும்பத்தை வந்துட்டு நான் பிரிக்கிறேன் பாரு இவங்க ஒற்றுமையை அப்படின்னு அடுத்ததாக வந்துட்டு விஜய் ஏதோ பிளானாக போட்டுட்டு பெருசாக.